அந்த ஜோதியை வந்து கொண்டு வருகிறார்கள் பாருங்கோ. இங்கே இப்படித்தான்
திருவண்ணாமலையை தரிசனம்.
வித்தியாசமான நல்லூர் கந்தசுவாமி கோவில் இன்றைய தினம் திருக்கார்த்திகை உற்சவம். இந்த திருக்கார்த்திகை உற்சவம் எப்படி செய்கிறாங்க, சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகின்றார்கள் அப்படி என்று சொல்லி பல காட்சிகளை இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். இன்றைய தினம் பாருங்கள் நல்லூர் கோவில் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்படி தான் இருக்குது. காலமை வந்து இன்றைய தினம் மழை பெஞ்சது. அதற்கு பிறகு மழை இல்லை, மாலை நேரம் மழை இல்லை. வாகனங்கள் எல்லாம் இயல்பாக சென்று கொண்டிருக்கிறது, பக்தர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படியே இன்றைய தினம் இதெல்லாம் அந்த ஜோதி வந்து எரியும். அதே மாதிரி கைலாசநாதர் வாகனம், கைலாசநாதர் வாகனத்தில் சுவாமியை வந்து வெளிவீதி உலா கொண்டு வர போகின்றார்கள். நேரம் வந்து இப்போ 4:45. இந்த ஜோதியை வந்து சுவாமி வெளிவீதி உலா வரும் பொழுது எரிப்பார்கள். இதை வந்து சொக்கப்பானை அப்படி என்று சொல்லி நாங்கள் சொல்கிறது. பாருங்க, இங்கே வந்து அப்படியே கற்பூரம் இருக்குது. இப்படி சுற்றி சுற்றி கற்பூரம் இருக்கிறது. இது வந்து அப்படியே தென்னை ஓலையாலையும் பனை ஓலையாலையும் அப்படியே மேயப்பட்டிருக்கிறது. சரியாக 5 மணிக்கு நல்லூர் முருகப்பெருமான் வெளிவீதி உலா வருகின்றார் பாருங்கோ. கைலாச வாகனத்திலே முருகப்பெருமான் ஏறிக்கொண்டிருக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போ என்னண்டா, சுவாமி அப்படியே வெளிவீதி உலா கொண்டு வந்ததுக்கு பிறகு உள்ளுக வந்து பூஜைகள் இடம்பெற்று அந்த ஜோதியை வந்து கொண்டு வருகிறார்கள் பாருங்கோ. இங்கே இப்படித்தான் செய்கின்றார்கள்.
ஆலய குருக்கள் அந்த ஜோதியை வந்து கொண்டு வருகின்றார். இப்பொழுது அந்த ஜோதியை வந்து அப்படியே கொண்டு போயினோம்.
வெரிஃபிகேஷன் வேண்டி நான் அதுவும் கொடுக்கல.
இதுதான் சொக்கப்பானை. அப்படியே ஆலய குருக்கள் அப்படியே உள்ளே செல்கின்றார். ஒரு சுற்றி சுற்றி வந்த பிறகு அப்படியே ஆலய குருக்கள் உள்ளே சென்று விட்டார் அந்த ஜோதியோட. இப்பொழுது அந்த உள்ளே ஜோதியை வச்சு அப்படியே மூடினோம். இப்பொழுது சுற்றி அப்படியே தீ வைக்கணும். சொக்கப்பானை தற்சமயம் எரிக்கப்படுகிறது. இதுதான் அந்த ஜோதி. அப்படியே கைலாசவானதனுடைய மின் விளக்குகளும் அப்படியே ஒளிர விடப்படுகிறது. சொக்கப்பானை எரிக்கின்ற காட்சியை பக்தர்கள் எல்லோரும் திரண்டு நின்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு நிமிஷமும் இல்லை, அதற்குள்ளே இந்த சொக்கப்பானை அப்படியே எரிஞ்சு முடிஞ்சிட்டது. அதுக்கு பிறகு இந்த எரிந்த தடிகளை கொண்டு வீடுகளிலே சுவாமி அறையிலே வைப்பார்கள். இப்பொழுது தேவாரம் பாடப்படுகிறது. இவ்வளவு பக்தர்கள் இன்றைய தினம் திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. ஆலய தலைமை குருக்கள் இப்பொழுது உள்ளே செல்ல போகின்றார் நினைக்கிறேன். அவர் கையில் கொண்டு வந்த அந்த ஜோதி இதுதான். இதை தான் உள்ளே கொண்டு வைத்த பிறகு இந்த கூடை வந்து எரித்தார்கள். ஐயர் கொண்டு போய் உள்ளே வைத்த அந்த தீபத்தை பாருங்கோ. அதை வந்து குருக்கள் எடுக்கின்றார்.
அப்படி சுற்றி வந்த பிறகு அப்படி உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். அந்த ஜோதியை கொண்டு வந்ததுக்கு பிறகு அப்படியே தீபம் எல்லாம் காட்டியதுக்கு பிறகு அப்படியே மறுபடியும் அப்படியே உள்ளே கொண்டு செல்கின்றார்கள். அதற்கு பிறகு கைலாசநாதர் வாகனத்திலே முருகப்பெருமான் இன்றைய தினம் வெளிவீதி உலா எழுந்தருளப் போகின்றார். எப்படி என்றுதான் நாங்கள் பார்க்க போகின்றோம். கைலாசநாதர் வாகனத்திலே முருகப்பெருமான் வெளிவீதி உலா வருகின்ற அதே நேரத்தில் பக்தர்கள் எல்லோரும் அந்த சொக்கப்பானை எரித்த அந்த தடிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இங்காலே முருகப்பெருமானை அப்படியே வடம் பிடித்து பக்தர்கள் இழுக்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். மாவிளக்கு எல்லாம் ஏற்றி பாருங்க, நிறைகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து முருகப்பெருமானை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். வெளிநாடுகளில் இருந்தெல்லாம் முருகன் பக்தர்கள் வந்திருக்கின்றார்கள். தெற்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து செல்கின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம். நிறகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அவல் வழங்கி கொண்டிருக்கிறாங்க. தெற்கு வாசல் கோபுரத்துக்கு சுவாமி இப்பொழுது வந்துவிட்டார்.
எவ்வளவு பக்தர்கள் முன்னால் திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. வெளிநாட்டு சுற்றுலா பயணியை பாருங்க. இப்படி நல்லூர் கோயிலுக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவார்கள். ஆலயத்தை சுற்றி நிறகுடம் தோளத்தெல்லாம் வைத்து முருகப்பெருமான் வெளிவீதி உலா வரும்பொழுது தீபங்களை காட்டி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நல்லூர் கந்தசுவாமி கோயிலில் இடம்பெறுகின்ற திருக்கார்த்திகை உற்சவம் தொடர்பாக இந்த திருவிழா தொடர்பாக பல விஷயங்களை வந்து ஐயாவிடம் வந்து நான் கேட்க போகின்றேன். வணக்கம் ஐயா.
வணக்கம். ஒளிபரப்பாகின்ற வரலாற்று பிரசித்தி பெற்ற நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய திரு கார்த்திகை உற்சவத்தினுடைய மகத்துவமான தரிசனம் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் உலக வேர்கோட்டு நாயகன் அங்கே தேவியர் சகிதமாக முத்துக்குமார சுவாமி என்ற திருமுத்தத்திலே அழகிய மின் குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட கைலாச வாகனத்திலே, ராவணேஸ்வரன் வாகனம் என்று சொல்லப்படுகின்ற கைலாச வாகனத்திலே வலம் வருகின்ற திருக்காட்சி அழகாக அமைந்து விடுகிறது. கிழக்கு பிரகாரத்திலே ஆரம்பமாகிய திருப்பவனி அங்கே தெற்கு பிரகாரம் மேற்கு பிரகாரத்திலே இப்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறது. வடக்கு பிரகாரத்தினுடைய ராஜகோபுரம் அமைந்திருக்கிற குபேரவாசல் ராஜகோபுரம் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. அந்த திசையிலேதான் இப்பொழுதோ வரலாற்று சிறப்புமிக்க உலக வேர்க்கோட்டம் என்று வர்ணிக்கப்படுகின்ற நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய திருக்கார்த்திகை உற்சவம் கைலாச வாகனத்திலே முத்துக்குமாரசுவாமி வலம் வருகிற திருக்காட்சி அழகான தரிசனமாக அமைகிறது. அங்கே குடை கொடி ஆலவட்டம் என்று சொல்லுகின்ற மங்கள சின்னங்கள் சகிதமாக இன்றைக்கு திருக்கார்த்திகை உற்சவம், கார்த்திகை மாதத்தில் வருகிற கார்த்திகை நட்சத்திரம், அதுதான் நேயர்களே திருக்கார்த்திகையாக அமைகிறது. இன்று ஏராளமான அடியவர்கள் உட்பிரகாரத்திலே சண்முகர் வாசலிலும் அங்கே பழனி ஆண்டவர் வாசலிலும் மாவிளக்கு தரிசனத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள்.
அநேகமானவர்கள் உட்பிரகாரத்திலே மாவிளக்கு தரிசனத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலே இன்றைக்கு மிக அழகாக திருவண்ணாமலையிலே கோடிக்கணக்கான அன்பர்கள் திருவண்ணாமலையை தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தீபஜோதி நமோ நமோ என்று எத்தனையோ கிலோ எடை நூல்கள், எத்தனையோ தொன் கணக்கிலான நெய் பாத்திரங்கள் எல்லாம் அங்கே எடுத்துச் செல்லப்பட்டு திருவண்ணாமலையிலே தீபஜோதி தரிசனம் அங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அழகாக அந்த வகையிலே இலங்கையிலே ஈழமணி திருநாட்டிலே வடபுலத்திலே யாழ்ப்பாணத்திலே உலக வேர்க்கோட்ட நாயகனுடைய இந்த கந்தவேலுடைய திருக்கோட்டத்திலே இப்பொழுது அழகாக அற்புதமாக திருக்கார்த்திகை உற்சவம் கைலாச வாகன ஊர்தியிலே முருகப்பெருமான் பலம் வருகிறான். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாயொன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாக கருணை கூர் முகங்களாறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கைலாச வாகனத்தினுடைய இரண்டு பக்க வடத்தையும் அடியவர்கள் பற்றிய வண்ணமாக இங்கே இருக்கிற சிறப்பு என்னவென்றால் செந்நிற சால்வைகளை கட்டிய அடியவர்கள்தான் இந்த வடத்தை பற்றி இழுத்து வருகிறார்கள். நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே சிவப்பு நிற சால்வையை கட்டிய அன்பர்கள் தான் சுவாமி காவி வருவார்கள். 25 தினங்களும் மகோற்சவ காலங்களிலே சுவாமியை காவுவது போல திருக்கார்த்திகை மாதத்திலே இடம்பெறுகிற திருக்கார்த்திகை உற்சவம் மிக அழகாக அமைந்து கொள்கிறது. அந்த 10 தலைகளை கொண்ட ராவணேஸ்வரன் சிவனிடத்திலே அழியாத வரம் பெற்ற அந்த இலங்கையினுடைய தமிழ் மன்னனை இந்த வாகனத்திலே அழகாக சித்தரித்திருக்கிறார்கள். ஆகவே ஒரு தடவை கைலை மலையிலே அகப்பட்ட பொழுது சிவபெருமானுக்கு விருப்பமான சாமகானத்தை பாடி அவன் விலகி கொண்டதாக ராவணனுடைய வரலாறு அமைகிறது. ஆமாம், அற்புதமாக இப்பொழுது வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வடக்கு பிரகாரத்திலே குபேர வாசல் ராஜகோபுரத்து திசையிலேதான் முருகப்பெருமானுடைய நல்லூர் கந்தசாமி ஆலயத்தினுடைய கார்த்திகை மாதத்திலே இடம்பெறுகிற திருக்கார்த்திகை உற்சவம் மிக அழகாக ஆரம்பமாகி இருக்கிறது. இன்று சுவாமி திருப்பவனியிலே ஆரம்ப முதல் சொக்கப்பானை, எல்லோரும் சொக்கப்பானை என்று சொல்வார்கள், அது சுற்கப்பனை. அந்த தென்னை பலை மரங்களை நாட்டி ஓலைகளை கட்டி தீபமேற்றி வழிபாடு செய்கின்ற சொக்கப்பானை தரிசனத்தை சுவாமி கைலாச வாகனத்திலே ஆரோகணித்து வந்து கிழக்கு பிரகாரத்திலே அங்கே தரிசனம் செய்கிற பொழுதோ அந்த காட்சி இடம்பெற்றதை யாவரும் அறிவீர்கள். ஆமாம், அற்புதமாக மந்தமார்த்தமான மாலை பொழுது வர்ண பகவான் கூட இன்றைக்கு திருக்கார்த்திகை உற்சவத்தை நிறைவேற்றுவதற்காக எந்த தடையும் அவர் விதிக்காமல் அவர் வராமலே இருந்து விட்டார். ஆகவே இத்தகு வரலாற்று சிறப்போடு வெற்றிவேல் முருகனுக்கு கைலை மலை ரிஷிகள் முனிவர்கள் தவம் செய்கின்ற இந்த மலையிலே 10 தலைகளை கொண்ட ராவணேஸ்வரன் தமிழ் மன்னன் இப்பொழுது அற்புதமாக காட்சி அளிக்கிறான் அல்லவா, திருக்கைலாசம். ஆகவே திருக்கைலாசத்தை நினைவுபடுத்தும் வகையிலே ராவணேஸ்வரனுடைய அந்த வாகனம் கைலாய வாகனமாக அமைந்து கொள்ள அங்கே அழகாக அற்புதமாக மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்ட இந்த அற்புதமான இந்த கைலாச வாகனம் இப்பொழுது ராஜகோபுரத்தினுடைய திசை, குபேரவாசல் ராஜகோபுரத்தினுடைய திசையிலே அங்கே இவர்ந்து வலம் வருகிற திருக்காட்சி அழகாக அமைகிறது. அடியவர்கள் வடத்தினை இருபக்க வடத்தினையும் பற்றி இழுத்து வருகின்ற அந்த திருவருள் நிறைந்த தரிசனத்தை நாங்கள் பார்க்கிறோம். அழகான திவ்யமான திருவருள் நிறைந்த காட்சியாக அமைந்து விடுகிறது. பக்திபூர்வமான வழிபாடாக இந்த கைலாய மலையிலே பாம்புகளை பார்க்கிறோம், ரிஷிகளை பார்க்கிறோம், முனிவர்களை பார்க்கிறோம், தவசிரேஷ்டர்களை பார்க்கிறோம். இத்தனை அந்த அம்சங்கள் தாங்கிய அந்த கைலை மலை திருக்கைலாயம் அங்கே இவர்ந்து வருவது போல காட்சி அளிக்கிறது. அற்புதமான ஒரு தரிசனம், அழகான ஒரு திருக்காட்சி, தெய்வீகமான ஒரு தரிசனத்தை இன்று இந்த குரோரி வருஷத்திலே கார்த்திகை திங்களிலே மங்களவாரம் என்று சொல்லுகின்ற வெள்ளிக்கிழமையிலே நேயர்கள் இப்பொழுது நீங்கள் தரிசனம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆமாம், அற்புதமாக வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. மூவரு முகங்கள் போற்றி, முகம்பொலி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி என்னான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கவேல் போற்றி போற்றி. தொலைக்காட்சியினுடைய பிரதம ஒளிபரப்பாளர் வர்ணனை கலாநிதி மதுரகவிக்காரி MP Arulanandan அவர்கள். வணக்கம் நேயர்களே, வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா, உங்களோட வர்ணனைக்கு நன்றி, சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி. வாழ்க தமிழ், வளர்க சமயம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியில் பாருங்கள். 5:55. இப்பொழுது நாங்கள் சரியாக வடக்கு வாசலில் நிற்கிறோம். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், தீபங்கள் எல்லாம் ஏற்றி இருக்கிறாங்க. இது வந்து மகேஸ்வரன் மடம். அப்படி அங்கால நிறகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்திருக்கின்றார்கள். சுவாமி மெதுவாக சென்று கொண்டிருக்கின்றார். மழை பெய்ந்து பாருங்கள், புல்லெல்லாம் வளர்ந்துருக்கிறது, பச்சை பசையில் இருக்கிறது. இங்கெல்லாம் அப்படியே மழை வெள்ளம். சுவாமி மெதுவாக கிழக்கு நோக்கி திரும்புகிற காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
சுவாமி கிழக்கு வாசலை நோக்கி வருகின்ற அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களை காட்டுறேன்னு பாருங்க. இது தேர்முடி மண்டபம். இதுக்கெல்லாம் தேர் இருக்கின்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரங்களுக்கு கீழே எல்லாம் தீபங்கள் ஏற்றப்பட்டிருக்கிறது பாருங்க. அங்கேயும் வந்து சுற்றி தீபம் ஏற்றி கொண்டிருக்கின்றார்கள். முன்னாலே 4 தீபங்கள். அப்படியே மின் விளக்கிலே முருகப்பெருமான் எப்படி இருக்கின்றார் என்று சொல்லி பாருங்க. 6:15 சரியாக சுவாமி இருப்பிடத்துக்கு வந்துவிட்டார். கைலாய வாகனத்திலிருந்து முருகப்பெருமானை எப்படி கீழே இறங்குகின்றார்கள் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைய தினம் அலங்காரங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானுக்கு பாரம்பரிய நகைகளை அலங்கரித்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். அதாவது சாத்துப்படி என்று சொல்லுவார்கள். பின்னாலே பார்த்தீங்கன்னா தங்க நிற திருவாசி, அப்படியே அந்த ரோஸ் கலர் பூமாலையோட பச்சை மற்றும் வெள்ளை மலர்களை வந்து அலங்கரித்திருக்கிறாங்க. பச்சை இலையோடு சேர்த்த வெள்ளை மலர்கள், பிங்க் என்று சொல்லுவார்கள், ரோஸ் வர்ணம். இப்பொழுது முருகப்பெருமானை உள்ளே கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அலங்காரா நல்லூரா இன்றைய தினம் திருக்கார்த்திகை உற்சவம் நல்லூர் முருகன் கோவிலில் எப்படி இடம்பெற்றது என்று சொல்லி பார்த்துருப்பீங்க. இன்றைய நாள் வித்தியாசமான காட்சிகளை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லை, நல்லூர் முருக பெருமானுக்கு இன்றைய தினம் பக்தர்கள் எல்லோரும் திரண்டு வந்திருந்தாங்க. நிறைய உறவுகளை சந்திச்சிருந்தேன். நான் வந்து காலையில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு, மோட்டார் சைக்கிளில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு காயங்காரணமாக இவ்வளவு நாள் காணொளி போட இல்லை. இன்றைய தினம் மறுபடியும் காணொளி போட்டிருக்கிறேன். நிறைய புது சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கிறீங்க. நான் கோயில் காணொளிகள், வேறு வேறு காணொளிகள், செய்திகள் என்று சொல்லி எல்லாமே போடுவேன். மறக்காமல் பாருங்கள். vithudot YouTube சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்க காணொளிகளை. பல காணொளிகள் தர காத்திருக்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு காணொளி உங்களுக்கு நான் தொகுத்து வழங்குவேன். அடுத்த காணொளியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பானா vithudot. நன்றி உறவுகளே.